திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரே காரணம் நல்ல எண்ணங்கள் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அல்லது சூழ்நிலை கீழே தள்ளி இருக்கலாம், அல்லது துரோகத்தினால் வஞ்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இவை அனைத்திலும் இருந்து மேலே வருவதற்கான ஒரே சாதனம் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான். அந்த நல்ல எண்ணங்கள் தன் பொருட்டு, இறைவனின் பொருட்டு, யார் உங்களுக்கு துரோகம் செய்தார்களோ அல்லது யாரால் வஞ்சிக்கப்பட்டீர்களோ அவர்களின் பொருட்டும் கூட மாறாத நல்ல எண்ணங்கள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியதால் ஒருவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றால், நம்மை வஞ்சிப்பதாலோ துரோகம் செய்வதாலோ ஒருவருக்கு நிம்மதி கிடைக்கின்றது என்றால் அவரை விட நாம் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றோம் என்று அர்த்தம். கடவுள் நம்மை மட்டும்தான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், கடவுள் நம்மை மட்டும்தான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கின்றார். எனவே நாம் அதை செய்யவில்லை. ஏனென்றால் உலகத்தில் கூட ஒரு பழமொழி உண்டு, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று. அதனால் நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஒன்று நாம் செய்த பூர்வ ஜென்ம கர்மமாக இருக்கலாம், அல்லது அறியாமல் செய்த பாவத்தின் விளைவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல்தான் நமது புத்தியானது வேலை செய்யும். ஒருவேளை நாம் சத்தியமாக இருந்து நமக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடக்க வேண்டியது என இருந்தால் அந்த பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொள்ளுவார். அந்த சுமையை அந்த ஈஸ்வரன் தாங்கிக் கொள்ளுவார். எனவே நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நல்ல எண்ணங்களை எண்ணுபவருக்கு எப்பொழுதும் நல்ல நேரம்தான், எப்பொழுதும் சுபகாலம்தான். அவர் எப்பொழுதும் இப்படி நினைத்து கொண்டிருப்பார், எது வேண்டுமோ எனக்கு எது வேண்டுமோ அதை தக்க சமயத்தில் இறைவன் வழங்குவார் என்று. அவரை விட புத்திசாலிகள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஒருவேளை நம்மை ஏமாற்றியவர் புத்திசாலி என்று தன்னை நினைத்து கொண்டிருக்கலாம். நம்மை வஞ்சித்தவர், துரோகம் செய்தவர், அவரை நாம் ஏமாற்றிவிட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக புத்திவானுக்கெல்லாம் புத்திவானாக இருக்கும் பரமேஸ்வரனின் பாதுகாப்பில் இருப்பவர் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். அவர் சவுக்கை எடுத்தால், கைகளை சொடக்கினால், அவர் உலகின் முன்னால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இறைவனின் முன்னால் எவரும் மண்டியிட்டே ஆக வேண்டும். எனவே சோதனைகள் வருவது நம்மை பக்குவப்படுத்துவதற்குத்தான். இறைவன் போல் நாம் எல்லோரிடமும் சமமான அன்பு கொண்டிருக்க வேண்டும், கருணை கொண்டிருக்க வேண்டும். இதுதான் இறைவன் நம்மிடம் வேண்டுவது எல்லாமே. எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவறான முடிவை எடுக்காமல் இறைவன் எனக்கு துணை இருக்கிறார் என்று பரிபூரணமாக நம்புபவருக்கு அவர் கைவிடுவதே கிடையாது. நம்முடைய கர்மாவானது அப்படி இருந்தால் நம்முடைய புத்தியை அலைக்கழிக்கும், நமது சூழ்நிலையை சீரழிக்கும், நம்மை மிகவும் வருத்தப்பட வைக்கும் அளவுக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். ஆனால் இவற்றில் எல்லாவற்றிலும் என் கூட வருபவர் யார்? பதி பரமேஸ்வரன் தனது கைகளில் நம்மை தாங்கி பிடிப்பார் அல்லவா? நமக்கு வேண்டியது எல்லாமே நமது பிரச்சனைகளை அவரிடம் ஒப்படைத்து விட்டோம் என்ற பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. இப்படியாக சரணாகதி இருக்கும் பொழுது நாம் எதற்குமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்குள் ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். நம்முடன் துணையாக வருபவர் இறைவன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர் நம்மை கைவிட்டு விடுவதே இல்லை. பாலைவனத்தில் நாம் நடந்தாலும் சோலைவனமாக மாற்றும் சக்தி உடைய ஒருவர் நம்முடன் இருக்கும் பொழுது நாம் எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? சராசரி மனிதனையா நம்பி நாம் இருக்கின்றோம்? படைத்த பரமேஸ்வரனை அல்லவா நம்பி இருக்கின்றோம். உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் அவர் நம்மை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் மறப்பதே இல்லை. எனவே நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் கடுமையாக இருந்தாலும் நாம் யாருடைய பாதுகாப்பில் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்தாலே சூரியனை கண்ட பனி போல துயரங்கள் யாவும் துயருற்று ஓடிவிடும் என்பதனை சொல்லி இதனை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.